Tandoori. அதை என்னென்ன மசாலா போடலாம் சொல்கிறேன் வாங்க. தனி மிளகாத்தூள் தேவையான அளவு, மிளகுத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு. அதை கூட ஒரு தயிர் பாக்கெட் போட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது கூட லைட்டாக நம்ம கடலை எண்ணெயை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். வேறு லெவலில் இருக்க போது தந்தூரி.
காற்று சைடில் காற்று ரொம்ப நாத்தடிக்குது. பாம்பன் கிளி போல காஞ்சாலம்மா கிளி போல.
தெரிஞ்சா பாடு, இல்ல மூடு.
அந்த மசாலா என்ன பண்ண போற? கழுவி ஊற்ற போறியா?
இல்ல, என்ன அது மீது அப்படின்டா முதல்ல மூணுக்கு வரணும்ல.
வச்சா போடு. ஆ
தந்தூரி நம்ம சுடலாம்.
வேணாப்பா.
ஆனால் கீழே குச்சி வைக்கல, அந்த குச்சி போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
வேண்டாம், 2 அரை.
ரெண்டு ஒன்று தான் கணக்கு.
வா
ஆ
வீரா, அந்த உட்காந்துக்க.
எங்க
எங்களை வீடா பத்த வீடா.
மச்சான் இதுதான்
எல்லாம் சாமியை வேண்டிக்கிங்க.
அம்மா தாயே மஞ்சமாரி அம்மா.
புறா அந்த மட்டை எடு மச்சான், மட்டை எடு மச்சான்.
என்னது
வேப்பல் போடாத கசக்கலாம்.
ஆமாண்டா.
இந்த மாட்டீங்களா?
ஆ, அந்த மட்டை வேறு சொல்றது கரெக்டாக இருக்கும்.
ஏன்
ஆமாம் ஆமாம்.
அது இந்த வாட்டரை கொஞ்சம்
ஒரே குச்சி உனி ஓடியா.
ஆ,
இல்லை, அந்த பக்கம் நவுத்திக்கு
வர வர ஒரே நிமிஷம் சுமிதா சுமிதா
சென்டருக்கு நவுத்தி.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கறி வெந்துடும்.
ஆஹா,
ஃபர்ஸ்ட் பீஸே மச்சான் சாப்பிட போகிறான்.
கம்பி கொஞ்சம் போடுறா. நான் கம்பி புடியா, கம்பி புடியா.
இல்லை மச்சான், இல்லை மச்சான், வரேன் வரேன், இது ஒரு நிமிஷம் வரேன், ஒரு நிமிஷம் வரேன் வரேன் வரேன்.
சிக்கன் நவுத்திக்கலாம்டா.
நடுத்து நவுத்து தேவையில்ல, வரேன் இரு.
இரு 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 இரு, அதை பார்த்துக்கலாம் இரு.
ம், அது லைட்டு நவுத்து நவுறு நவுறு கொஞ்சம் நவுறுங்க.
குச்சி வைடா, அந்த பக்கம் குச்சி வைடா.
ஆஹா, கொஞ்சம் நவுத்து.
எதை மறந்துட்டேன் பாரு பசுபதி. நல்லா நின்று எரியும். எப்படி?
இல்லை ஆனது இந்த பக்கம் ஈக்கு.
ஆ ஆ
சரி, ஓகே ஓகே
ஓகே ஓகே ஓகே தானா?
ம், ஆனது ஆனது ரொம்ப போடும், ரொம்ப போடுது குச்சி.
இதுக்கு அனல் வேண்டாம். யாரா இது ரெண்டு மட்டும் சுட்டு சாப்பிட்டா போதும். அதில் சுடாம எதுக்கு காய்ச்சி போயிட்டா வீடு கொடுத்தலாம் இது.
அனல் அதானே இப்படி நவுத்துன்னு தான் சொன்னாங்க.
ஆ ஆ அப்படியே தூக்கி நான் இது வச்சிடறேன் ஒரு பக்கம் சரியா போயிடும்.
கறி வரும். அந்த மட்டை ஏறா தம்பி. ஏய், சுத்தமா வேவே இல்லடா இது.
சொல்லிக்கிறேன். ஆ சரி ஓகே.
நீ அனல் போட்டால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது மச்சான்.
இவன் தானே போடுறான்.
சார் நான் வேணும்னு பண்ணல சார்.
ஏய், இந்த இது வேவல்றா.
அனல் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக போகிறோம் அவ்வளோக்கு எவ்வளோ அதை ஹீட்லேயே உள்ளே வேவும்.
அப்படி
நம்ம கொளுத்தணும்னு வச்சுக்க, மேலெல்லாம் கறி போடு, உள்ள அப்படியே பார்த்து சப்புன்னு ஆயிடும்.
கொளுத்திரும். ஏய், லாஸ்ட் பீஸ் உனக்கான், அப்படியே காய வச்சு கொடுத்துடலான்னு.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
எப்படி?
ஏய் ஆம்பல் படுது.
நீங்க எதுவும் பண்ணல? சாப்பிட்டியா?
வெள்ளிக்கிழமை குப்பூசும் ஏதாவது டால் கறி தான் வைப்பாங்க. என்ன
இந்த ஒரு குச்சி புடி.
ஏய், என்ன ஊத்துறா? மேலே அப்படியே தெளிச்சு விடு அப்படியே.
மாப்பிள்ள கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற, இந்த மாதிரி கடை கடன்னு ஊற்றாத, எல்லாம் நெருப்புக்கு போயிடும். அந்த தண்ணியில சொருகிட்டோம் அது மேலாம். மச்சான் மச்சான் போதும் போதும் மச்சான். இதில் இந்த இதில் இதில் ஊற்று. மேலே அந்த எண்ணெய் அந்த சூடில் அந்த எண்ணெய்லாம் புரியுது பாரு.
அப்படியே மேல தூக்கி மேல போய் காட்டுண்ணா.
ஆ, அவ்வளோதான்டா.
போடு, சாம்பல் வீணாலும் பிரச்சனை இல்லை, மச்சான் தானே சாப்பிட்றான், யார் சாப்பிட்றான்?
ஆஹா, எடுக்கலாமா? பசுபதி எடுத்து வரேன்.
ஆ வா.
டட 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 டட.
டட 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 டான். பசுபதியா, இந்த வந்துட்டேன். இதுல சோறா போறாங்க, போதும் விடு. அப்படியே வச்சிடலான்றியா? அப்படியே வைக்கணுமா? தம்பியோட கழட்டலாமா? அப்படியே வச்சிடலாமாடா?
இல்ல இல்ல, அவசரப்படாதடா. நீ இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ. ஒரு பக்கம் நீ விடணும்.
ஒன்று ஒன்று கைட்டுறியா? இரு வரேன். ஆ
என்ன எல்லாம் கூட கீழே தான் அறுத்துட்டு வந்துக்கிறீங்க.
ஏய் கம்பி ஒரு சைடு புடுறா.
ஆ ஆ,
ஆ விட்றா.
இரு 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 வரேன்.
சுடுதா சுடுதா மச்சான்?
ஆ, சரியா கொதிக்குது பாரு. இரு, இது கீழே ஏறேன்.
ஏய் ஆ கம்பிடு கம்பிடு நீடு.
ஆ, அப்படியே இருங்க. ஆ, கம்மி எடுத்துன்னு கிளம்பு. ஆ,
டேஸ்ட் பண்ணாதீங்க, எலும்பு கூட விடக்கூடாது.
அந்தாண்டு போ.
என்னது?
என்ன கஷ்டமோ அப்படியே பாரு.
ஏய் சதீஷ, அப்படியே கோச்சிக்காத.
ஆ.
அந்த குண்டான்ல தண்ணி மட்டும் தண்ணி மட்டும் அடிச்சு நீ போக மாட்டான்.
ஏற்றி விடலாம்.
ஏன்னா.
எத்தனை கம்பெனி வேலை வாங்குறாங்க பாரு.
செம்ம டேஸ்ட், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கீரா நல்ல காரம். சூப்பராக இருக்குது தந்தூரி. இதே மாதிரி எங்களுமே சுட்டு பாருங்க, டேஸ்ட் செம்ம. என்னடா அம்மா காரம் போட்டிருக்கான், பேசக்கூட முடியல. அடுத்த வீட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.